Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கடந்த வாரம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, மதுவை இன்ட்ரோ பண்ணாங்களோ, அதுக்கு அப்புறம் மதுவுக்கும் நம்ம ராகவுக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டது அப்படிங்கிற விஷயத்த இந்த வாரம் காமிக்க போறாங்க. ஸோ கடந்த வாரம் நம்ம abi நம்ம ராகவோட பர்சனல் டைரியை எடுத்து படிச்சு மது அப்படிங்கிறது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுனாங்க. ஆனா கொஞ்சம் தான் படிச்சாங்க. அதுக்கப்புறம் படிக்க முடியல. இப்ப மீண்டும் raghav தூங்குன உடனே திருப்பியும் ராகவோட டைரியை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எதிர்பாராத விதமா raghav முழிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. டக்குன்னு டைரியை கீழே போட்டுறாங்க நம்ம abi. ஸோ திருப்பியும் நம்ம raghav தூங்குனதுக்கு அப்புறம் அந்த டைரியை எடுத்து abi படிக்கத்தான் போறாங்க. ஸோ மது அப்படிங்கிறது யாரு, எப்படி மதுவுக்கும் ராகவுக்கும் பழக்கம் ஏற்பட்டது அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்க போறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா இல்ல வெறுப்பா இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. மது கேரக்டர்ல நடிக்க போறது யாரு அப்படிங்கிறது ஆல்ரெடி நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.